நெசவாளரான வேலன் தினமும் கடுமையாக உழைத்து துணிகளை நெய்து தனது குடும்பத்திற்கு உணவளிக்க போதுமான அளவு சம்பாதித்தார். ஒரு நாள் மதியம் அவர் தனது எளிய உணவை சாப்பிடவிருந்த போது சோர்வடைந்த ஒரு பயணி அவரது கதவை தட்டினார். சகோதரரே, நேற்றிலிருந்து நான் எதுவும் சாப்பிடவில்லை. தயவு செய்து கொஞ்சம் உணவை பகிர்ந்து கொள்ள முடியுமா? என்று அந்த நபர் கெஞ்சினார். வேலன் தட்டை பார்த்தார். அது அவருக்கும் அவரது மனைவிக்கும் போதுமானதாக இல்லை. ஆனாலும் ஒரு நொடி கூட யோசிக்காமல் அவர் புன்னகைத்து, வா நண்பரே, நாம் ஒன்றாகச் சாப்பிடுவோம் என்று அழைத்தார். அவர் தனது உணவை பிரித்து பயணிக்கு பெரிய பங்கை கொடுத்தார். அந்த மனிதன் நன்றியுடன் சாப்பிட்டுவிட்டு, உங்கள் கருணை நூறு மடங்காக உங்களிடம் திரும்பி வரும் என்றார். சில நாட்களுக்குப் பிறகு ஒரு பணக்கார வணிகர் வேலனின் கிராமத்திற்கு நேர்த்தியான துணியை தேடி வந்தார். வேலனின் திறமையால் ஈர்க்கப்பட்ட வணிகர் துணிகள் அனைத்தையும் வாங்கி அதற்கு தாராளமாக பணம் கொடுத்தார். வேலன் தனக்குள் சிரித்துக்கொண்டு, நான் பகிர்ந்து கொண்ட அந்த உணவு என்னை ஏழையாக்கவில்லை. அது எனக்காக காத்திருந்து அதிர்ஷ்டமாக திரும்பி வந்துள்ளது என்று நினைத்தார். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப் புழி. பசித்தவர்களுக்கு உணவளிப்பது ஒருபோதும் வீணாகாது. அது சரியான நேரத்தில் மறைக்கப்பட்ட புதையல் பெட்டியில் செல்வத்தைச் சேமிப்பது போல நம்மிடமே அது திரும்பி வரும்.